அறிவலை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களுக்காக பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அண்டை நாடு.
வரலாற்று நிகழ்வுகளின் வரிசையில் இன்று நாங்கள் அண்டை நாடுகளின் பக்கத்து நாட்டு உறவுகளை பற்றி கூறுகிறோம். ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிர்ஷ்டம். அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமானால் அதை விட அதிர்ஷ்டம் வேறு இல்லை. ஆமாங்க, நாடு மட்டும் இல்லை, வீடு அப்படித்தாங்க.
இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு கூறியது போல, நாம் ஒருவரை முற்றிலும் சார்ந்தோ அல்லது தனித்தோ இருக்க முடியாது. ஆனால் இவ்வுலகில் ஒருவருக்கு ஒருவர் சார்ந்து வாழ்கிறோம்.
ஆமாம் சுபா, இந்தியா அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இருந்தாலும் ஏராளமான அண்டை நாடுகளுடன் எல்லையை கொண்டிருப்பதால் நட்புறவு மற்றும் நல்ல உறவு அவசியமாகிறது. நல்ல உறவை பொறுத்தவரையில் இந்தியா ஒரு நல்ல நிலையை கொண்டுள்ளது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாள், பூட்டான், வங்காளதேஷ், மியான்மர், இலங்கை, மாலத்தீவு போன்ற அண்டை நாடுகளுடன் வரலாற்று ரீதியாகவும் சமய, பொருளாதார, இன மற்றும் மொழியின் அடிப்படையில் நல்லுறவை கொண்டுள்ளது. மற்ற நாடுகளின் உறவை பற்றி கூறு சுபா.
கூறுகிறேன். சீனாவும் ரஷ்யாவும் அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. சிந்துவெளி நாகரிகம் காலம் முதல் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் மிக ஆழமான நட்புறவை கொண்டிருந்தன. கனிஷ்கருடைய ஆட்சியின் போது ஏராளமான இந்திய சமய பரப்பு குழுக்கள் அண்டை நாடுகளுக்கு தங்கள் மதத்தை பரப்பச் சென்றனர். இந்திய விடுதலை போராட்ட இயக்கத்தின் முக்கிய தலைவராக பாகிஸ்தானை சேர்ந்த கான் அப்துல் கபர்கான் திகழ்ந்தார்.
அது மட்டுமில்லாமல் கங்கை நீரை பகிர்ந்து கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் பராக்கா ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டனர். இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் பொதுவில் உள்ள ஐம்பத்தி நாலு நதிகளின் நலனை பெற இரு நாடுகளும் கூட்டு நிதி ஆணையம் ஏற்படுத்தியது. பூடான் இமயமலையிலுள்ள ஒரு சிறிய மன்னராட்சி நாடாகும். இடிமின்னல் நிலம் என அறியப்படும் ஏழ்மையான நாடாகும். பி டு பி என்பது இந்தியா முதல் பூடான் வரை இருதரப்பு வணிகம் உறவாகும். இதனை இந்த இரு நாடுகளும் நல்ல முறையில் பராமரித்து வருகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவலை, பேசுபவர்கள் பா கீர்த்தி.
ஆ சுபஹரிணி. புவியின் அமைப்பு, மக்கள் தொகை, மனித ஆற்றல், நாகரிக தொன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் இந்தியாவுடன் ஒப்பிடுவதற்கு தகுதி வாய்ந்த நாடு சீனா மட்டுமே. இந்தியா மற்றும் சீனா கல்வி பரிமாற்ற திட்டத்தின்படி இரு நாடுகளும் ஏற்றுக்கொண்ட கல்வி நிறுவனங்களுள் உயர்கல்வி பயில தலா இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் அளித்து வருகிறது.
இந்தியா சீனா எல்லைக்கோடு மக்மாகன் என்பவரால் ஏற்படுத்தப்பட்டு இரு நாடுகளும் அதனை ஏற்றுக்கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னால் பல்வேறு முக்கிய விஷயத்தில் இரு நாடுகளும் வேறுபாடு காரணமாக நல்ல உறவு இல்லை. ஆனால் இந்தியா உறவுகளை மேம்படுத்தவும் நிலைநிறுத்தவும் தீவிர முயற்சி செய்து வருகின்றன.
இந்தியா தகுதியுள்ள இலங்கை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் அளித்து வருகிறது.
இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழக திட்டத்தில் இலங்கையும் ஒரு பங்குதாரர் ஆகும். அசோகர் புத்த மதத்தை பரப்புவதற்காக அவரது மகன் மகேந்திரனையும் மகள் சங்கமித்திரையும் இலங்கைக்கு அனுப்பினார். சோழ அரசர்களான முதலாம் ராஜராஜன் மற்றும் முதலாம் ராஜேந்திரன் ஆகியோர் இலங்கையின் வடபகுதியை ஆட்சி செய்தனர். இந்தியாவின் நாலந்தா பல்கலைக்கழக திட்டத்தில் இலங்கையும் ஒரு பங்குதாரர் ஆகும். அசோகர் புத்த மதத்தை பரப்புவதற்காக அவரது மகன் மகேந்திரனையும் மகள் சங்கமித்திரையும் இலங்கைக்கு அனுப்பினார். சோழ அரசர்களான முதலாம் ராஜராஜன் மற்றும் முதலாம் ராஜேந்திரன் ஆகியோர் இலங்கையின் வடபகுதியை ஆட்சி செய்தனர்.
அமெரிக்காவும் இந்தியாவும் இராணுவ கூட்டு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டனர். பிரான்ஸ் நாட்டின் விண்வெளி ஏவுதளங்கள் இந்தியாவின் இஸ்ரோ அமைப்பினால் அமைக்கப்பட்டுள்ளன.
இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் பல ஆண்டுகளாக திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. ஜப்பான் நாட்டின் ஷிங்கன்சென் முறையில் இந்தியாவில் அறிமுகப்படுத்த முடிவு செய்தது. அதன் விளைவு டெல்லி மெட்ரோ ரயில் ஆகும்.
முறைப்படி அமைக்கப்பட்ட அமைப்பான நாசா, அணிசேரா இயக்கம், சார்க், ஜி டுவெண்டி மற்றும் காமன்வெல்த் போன்றவைகளின் உறுப்பினராக உள்ளது. இந்தியா எப்போதும் அமைதியை விரும்பும் நாடாக இருந்ததோடு உலக அமைதிக்காக பல ஆண்டுகளாக போராடி வருகின்றன. மேலும் வல்லரசுடன் நல்லுறவை கொண்டுள்ளது. இந்தியா எப்போதும் அமைதியை விருந்த விரும்பும் நாடாக இருந்ததோடு உலக அமைதிக்காக பல ஆண்டுகளாக போராடி வருகின்றன. மேலும் வல்லரசுடன் நல்லுறவை கொண்டுள்ளது.
மேலும் தன் நாட்டின் வளர்ச்சிக்கான அதிகபட்ச நலனை பெற முயன்று வருகிறது. ஐநா சபையின் அனைத்து முயற்சியும் இந்தியா தன் ஒத்துழைப்பை நல்குகிறது. இது போன்ற இன்னும் புதிய தகவல்களுடன் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆசுபஹரிணி, eighty one Bharathi மேல்நிலைப்பள்ளி, ரெட்டிப்பட்டி, நாமக்கல்.
பாக்கீர்த்தி, eighty one Bharathi மேல்நிலைப் பள்ளி, ரெட்டிப்பட்டி, நாமக்கல்.